Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனுக்கு நடேசன் அப்பா இல்லைன்ற உண்மை தெரிய வருது. தெரிஞ்சதும் நடேசன்ட்ட வர்றாரு. வந்துட்டு என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கதறாரு பல்லவன். நடேசன், டேய் எந்திரிடா, எதுக்குடா எதுக்குடா அழுகிற, என்னடா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் உங்களை இதுவரையிலையும் வாயா போயா அந்த ஆள் இந்த ஆள் அப்படின்னு மட்டும் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கேன். ஆனால் எந்த இடத்துலையும் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிறாம போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிடுவீங்க. நான் உங்களை எவ்வளவு தூரம் வந்து அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். அப்போ கூட நீங்கள் உன் அப்பா நான் இல்லைன்னு உங்கள் வாயினாலும் நீங்கள் சொல்லலை. அப்போ கூட அதை வந்து அசால்ட்டாக தான் நீங்கள் சிரிச்சுக்கிட்டு போவீங்க. இப்போ கூட உங்கள்கிட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டதை நினச்சி எனக்கு மனசு ஃபுல்லாக வலிக்குது. நான் ஏன் அப்படி உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டேன்னு இப்போ நினச்சாலும் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழுகிறாரு. இதை கேட்டதும் நடேசனுக்கு சாக்காகுது. என்னது, நான் அப்பா இல்லைன்ற விஷயம் வந்து உனக்கு யார்டா சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நடேசன். எனக்கு எல்லாம் தெரியும், இனிமே நீங்கள் மறைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உள்ள சேரன் இருந்துக்கிட்டு வெளியே வந்து சொல்கிறாரு, டேய் ஏன்டா தேவையில்லாமல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்பாட்ட அப்படின்னு சொல்லவும், அண்ணே நீ கூட மறைச்சிட்டேனே, உனக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தும் நீயும் நீயும் இவர் மாதிரியே மறைச்சிட்டேனே இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி சேரன்ட்ட பல்லவன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா பல்லவா, ஏன் கூட பிறந்தவன் அப்படின்னு நினச்சதுனால தான்டா நாங்கள் இதெல்லாம் பெருசாகவே எடுக்கலை. நீ ஏன்டா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இப்போ போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இதை பெரிய விஷயமாக்குற அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாரு. ஏனே உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லனே, என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இந்த அளவுக்கு என்னைய கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதையுமே கேட்காம உணர்ச்சி வசமாக பேசிக்கிட்டு இருக்காரு பல்லவன். நடேசன் கேட்குறாரு, சரி இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி என்னை ரெண்டு அடினாலும் உங்கள் கைனால் அடிங்க, அப்போ தான் நான் உங்களை அவமானப்படுத்தி பேசுனதுக்கும் உங்களை மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுனதுக்கும் என் மனசு ஆறும். இருந்தாலும் இது வந்து ஒரு சின்ன ஆசை தான் அப்படின்னு சொல்லி அடிக்க சொல்கிறாரு. அவர் கையெடுத்து என்னை அடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடே பொடிப்பயலை, எதுக்குடா தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க? ஏண்டா நீ மட்டுமா என்னைய வாயா போய் அந்த ஆள் இந்த ஆள் அப்படின்னு பேசுகிற? சோழனும் தான் பேசுகிறேன், பாண்டியனும் தான் பேசுகிறேன், சேரன் தான் அப்பான்னு கூப்பிட்றேன். அவங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது அப்பான்னு கூப்பிட்டு நீ பார்த்துருக்கியாடா? நான் அதை பெருசாக வாடா எடுத்தேன். அது மாதிரி நீ என் பிள்ளைதான்டா, நீ ஏன்டா தேவையில்லாமல் மனசில் போட்டு எதையாவது நினச்சிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி ஒரு குடும்பம் கிடச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்து கேட்குறாரு, உங்களை அப்பா நான் கூப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. என்னடா இப்படி கேட்குற, எப்பயுமே நீ என் பிள்ளைதான்டா அப்படிங்கிறாரு. அப்பா அப்படிங்கிறாப்புல.
பல்லவனை கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்குறாரு நடேசன். இதை பார்த்து சேரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்போ நடேசன் மறுபடியும் கேட்குறாரு, சரி இந்த விஷயம்லாம் உனக்கு யார் சொன்னா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இருங்கப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உள்ளே வாங்க அப்படிங்கிறாப்புல. பல்லவன் அம்மா வெளியே நிற்கிறாங்க. பல்லவன் கூப்பிட்டதும் உள்ளே வர்றாங்க. சேரன் அவங்கள பார்த்துட்டு வேகமாக வந்து, அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாப்புல. என்னைய மன்னிச்சுக்கப்பா, இந்த குடும்பத்தை விட்டும் என் பிள்ளைய விட்டும் போனதுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு இந்த பாவம் தீராது அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எப்படியோ பல்லவனை பார்த்து நீங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டீங்களே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, நீங்கள் எதையும் எங்கிட்ட சொல்ல வேணாம் அப்படிங்கிறாரு சேரன். நடேசனை பார்த்துட்டு, அண்ணா என்னைய மன்னிச்சுக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க கேட்குறாங்க. உடனே அவரும், எந்திரிம்மா, நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், எந்திரி. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சாகணும், எதுக்கு இவனை விட்டு போனேன், அதுக்கு மட்டும் நீ ரீசன் சொல்லு. அதுக்கப்புறம் நீ வந்து நான் பழசெல்லாம் எதையும் உன்னிட்ட கிண்டி கேள்வி கேட்க விரும்பலை அப்படிங்கிறாரு. எனக்கும் என் பிள்ளை உயிருக்கும் ஆபத்து, உயிரோட விடமாட்டேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கொன்று விடுவேன்னு சொன்னாப்புல. வேற யாரும் இல்லை, என் க என்னைய கட்டின புருஷன், அதனால தானே நான் இங்கே வந்தது தெரிஞ்சு இங்கே வந்து என்னை பிளாக்மெயில் பண்ணாப்புல. பிள்ளைய நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா நம்மளை கொன்னாலும் பரவாயில்ல, பிள்ளையும் சேர்த்து கொன்று விடுவானேன்னு சொல்லிட்டேன். இங்கே பாதுகாப்பாக வளரட்டும், நம்ம வகுத்துல பிறந்த பாவத்துக்காக இவனும் ஏன் சாகணும் அப்படின்னு சொல்லித்தானே இது பாதுகாப்பான இடம் தெரிஞ்சுதான் உங்கள்கிட்ட விட்டுட்டு உங்கள்கிட்ட கூட நான் சொல்லிக்கிறாம போனேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க. சரிம்மா, நடந்தது நடந்து போச்சு, இப்போ ஏன் பழசெல்லாம் பேசிக்கிட்டு, எங்கிட்டோ நல்லபடியாக உன் பிள்ளையை நீ பார்த்துட்டேல, எப்படியோ உன் மகனோட ஒன்று சேர்ந்துட்ட, அதுவே எனக்கு சந்தோஷம். சரி, நான் எதையும் உன்னிட்ட கேட்க விரும்பலை, எப்படியோ சந்தோஷமாக உன் மகனோட ஒன்று சேர்ந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு நடேசன். ஆனால் ஒன்றுமா, நீ இங்கே இருந்து உன் மகனோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் அது உன் விருப்பம். ஆனால் பல்லவன் இனிமேல் இந்த வீட்டை விட்டு வரமாட்டான், ஏன்னா அவன் எப்போ இருந்தாலும் என் பிள்ளை தான் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அப்பா அப்படின்னு சொல்லி நடேசனை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு பல்லவன்.